பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த திதிகளில் அனைத்திலும் சிறப்பான இடம் ஏகாதசி திதிக்கு உண்டு. ஏகாதசி என்பதற்கு 11ஆம் நாள் என்று பொருள். ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மனம் 1 ஆகிய 11ம் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி திதியின் தத்துவமாகும். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதே ஏகாதசி புண்ணிய தினம். பொதுவாக ஏகாதசி திதி மாதத்திற்கு 2 என ஒரு வருடத்திற்கு 24 ஏகாதசி திதிகள் வரும். அதில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி விரதமாகும். இந்த நாளில்தான் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படும். இந்த திதிக்கு மட்டும் என்ன சிறப்பு? யார் இந்த ஏகாதசி? வைகுண்ட ஏகாதசி தோன்றிய வரலாறு, விரத முறை, வழிபடும் முறை, விரதம் முடிக்கும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி துவங்கியதற்கு புராணங்களின்படி 2 வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. முதல் வரலாறு ஏகாதசி தோன்றிய வரலாறு. தேவர்களையும் முனிவர்களையும் முரன் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். முரனுடன் விஷ்ணு பகவான் போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரன் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது மகாவிஷ்ணு தன் உடலிலிருந்து ஒரு சக்தியை பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அந்த பெண் முரனுடன் போரிட்டு வெற்றி பெற்றாள். அசுரனை கொன்ற பெண்ணிற்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் மகாவிஷ்ணு. அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஏகாதசி திதி மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் அந்த தினத்தில் விரதமிருந்தால் திருமாலின் அருளை முழுமையாக பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படுவதற்கு சொல்லப்படுகின்ற புராண கதை. 2 அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாதசி. முற்காலத்தில் பிரம்மாவிற்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளில் இருந்து மது, கைடபர் என்ற 2 அசுரர்களை வெளிப்பட செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார்.
அசுரர்கள் ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைத்த அவர்கள் தங்களை சமாளித்து கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம். தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகே நாங்கள் சித்தியடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவின் பரமபதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்டனர். மார்கழி மாத வளர்ப்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசல், அதாவது சொர்க்கவாசல் திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார் இறைவன். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த இந்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களுக்கு, தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களுக்கும் மோட்சமடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரம தயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரமருளினார். இதன் பொருட்டே பெருமாள் ஆலயங்களில் சொர்க்கவாசல் இன்றும் திறக்கப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மோட்சத்துக்கு வழிகாட்டுகிறார் திருமால். வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. ஏகாதசி திதி டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3:51 தொடங்கி டிசம்பர் 31ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 1:34 முடிவடைகிறது. வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருக்கும் முறை. வைகுண்ட ஏகாதசி விரதம் சற்று கடினமான விரதம் என்பதால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை மேற்கொள்ளலாம். பொதுவாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன் தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டுமே உணவு சாப்பிட வேண்டும். அடுத்த நாள் ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு சாப்பிடாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. பூஜைக்கு தேவையான துளசி இலைகளை முதல் நாளே பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்கள் படிக்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், கேட்கலாம். மேலும் மகாவிஷ்ணுவின் பாடல்கள், துதி ஆகியவற்றை சொல்லலாம், கேட்கலாம். மற்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடக்கூடாது. மறுநாள் காலை துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெறும் பாரணை என்ற உணவை சமைக்க வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசியில் அதிகாலை இந்த உணவை சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஆனால் அன்று பகலில் உறங்கக்கூடாது. துவாதசி அன்று இரவுதான் உறங்க வேண்டும். இதுதான் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதமிருக்கும் முறை. அதாவது 10வது திதியாகிய தசமி 11வது திதியாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். வழிபடும் முறை: பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டில் மகாவிஷ்ணுவின் சிலை அல்லது படத்தை துடைத்து அபிஷேகம் செய்து பொட்டு வைத்து துளசி இலைகள், வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து விளக்கேற்றி வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். ஆலயங்களில் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி எல்லா பெருமாள் கோவில்களிலும் நடைபெறும். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வைணவ தலங்களில் முதன்மையாக சொல்லப்படுகின்ற திருவரங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா 21 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படும். ஏகாதசிக்கு முந்தைய 10 நாட்கள் பகல் 10 என்றும் அடுத்த 10 நாட்கள் ரா 10 என்றும் இரு பகுதிகளாக கொண்டாடப்படும். ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருவுரு வெவ்வேறு அலங்காரங்களில் வெவ்வேறு வாகனங்களில் உலா வருவார். ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ரத்னாங்கி என அழைக்கப்படும் உடையில் கருவறையில் இருந்து வெளிவந்து 1000 கால் மண்டபத்தில் வீற்றிருக்க வடக்கு வாயில் பரமபதவாசல் அல்லது சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் வழியே உலா வருவதை காண பெரும் திரளான பக்தர்கள் கூட்டம் கூடுவார்கள். இந்த வாயில் இந்த நாளில் மட்டுமே திறக்கப்படும். மேலும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி மலை மீதுள்ள திருமலையிலும் இத்தகைய விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இங்குள்ள சிறப்பு வாயில் வைகுண்ட துவாரகம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே திறக்கப்படும் இந்த வாயில் வழியே சென்று வழிபடுவோர் வீடு பேறு பெறுவர் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த நாளில் பெரும் திரளான பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கின்றனர். பலன்கள்: பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. மாதந்தோறும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் முழு பலனையும் பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள், சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். எனவே நாமும் இத்தகைய சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் பேரருளை முழுமையாக பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.